Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். உங்கள் வீட்டில் இந்த பொருட்களை திறந்து வைத்தால் வறுமையும் துயரமும் உங்கள் வீட்டில் குடிகொள்ளும் என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகின்றது. நீங்கள் புத்தகங்களை படித்த உடனேயே அவற்றை மூடிவிடுங்கள். ஒருவேளை புத்தகம் படித்தபடியே திறந்து வைத்திருப்பது தவறு என்று வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளன. வேதங்களின்படி புத்தகங்கள் புதனுடன் தொடர்புடையதால் அது புத்திசாலித்தனம் மற்றும் பேச்சின் காரணியாகவும் அறியப்படுகிறது. எனவே உங்களது வீட்டில் ஒருபோதும் புத்தகங்களை திறந்து வைக்க வேண்டாம். மீறினால் புதன் பலவீனம் ஆகிவிடும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உப்பை பயன்படுத்திய பிறகு நீங்கள் ஒருபோதும் அதை திறந்து வைத்திருக்க வேண்டாம். ஏனெனில் உப்பு சந்திரனுடன் தொடர்புடையது. நீங்கள் உப்பு டப்பாவை திறந்து வைக்கும்போது அது சந்திரனை பலவீனப்படுத்துகிறது. உங்களது ஜாதகத்தில் சந்திரன் பலவீனமாக இருந்தால் திங்கட்கிழமை உப்பு தானம் செய்யலாம். அதன் பிறகு பால் பாத்திரத்தை திறந்து வைக்கக்கூடாது. அப்படி பால் பாத்திரம் திறந்திருந்தால் உங்களது ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனமடைய வாய்ப்பு அதிகம் உள்ளது. இதனால் உடல்நலம் மற்றும் நிதி அடிப்படையில் இழப்புகளை நீங்கள் மோசமாக சந்திக்க நேரிடும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டில் உணவுப் பொருட்களை திறந்து வைக்கக்கூடாது. இப்படி செய்வது தவறு. ஒருவேளை அப்படி திறந்திருந்தால் உணவு மற்றும் பணம் இரண்டிலும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தவறுதலாக கூட வீட்டில் இருக்கும் அலமாரியை ஒருபோதும் திறந்து வைக்கக்கூடாது என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகின்றது. ஒருவேளை திறந்திருந்தால் லக்ஷ்மி தேவி உங்கள் மீது கோபப்படுவாள். அது மட்டுமின்றி அலமாரி திறந்திருந்தால் வீட்டில் வறுமை நிச்சயம் பெருகும். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.